வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய மதிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழர் பகுதிகளில் சஜித்தின் வெற்றி, சுமந்திரன் சாணக்கியனின் மார்த்தட்டலுக்கு பதிலடி. மாயமான ஹமாஸ் தலைவர் குழப்பத்தில் இஸ்ரேல், வெளிவராமல் தொடரும் மர்மம். இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பில் வெளியான தகவல். இன்றிரவு நாடாளுமன்றம் கலைக்கப்படுகின்றது. டிசம்பருக்குள் பொதுத் தேர்தல். புதிய ஜனாதிபதி சமஷ்டி தீர்வை முன்னெடுத்தால் ஒத்துழைக்க தயார், பொன்னம்பலம் கஜேந்திரகுமார். அனுரகுமாரவே கடைசி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி, தேசிய மக்கள் சக்தி அறிவிப்பு. தோற்கடிப்போம் என கூறியவர்களை வென்றிருக்கின்றோம், அரியநேத்திரன் தெரிவிப்பு. புதிய ஜனாதிபதி அனுரவிடம் மதகுருமார்கள் விடுத்துள்ள கோரிக்கை.
தொடர்வன விரிவான செய்திகள்.
வடக்கு கிழக்கில் ஐக்கிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிற்கு வாக்களித்தவர்கள் சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோரின் வேண்டுகோளை மதித்து அவ்வாறு வாக்களிக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார். சஜித்துக்கு வாக்குகள் வழங்கப்பட்டது தமது கோரிக்கைகளின் நிமித்தமே என்று சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் கூறுவது தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். குறித்த கேள்விக்கு விக்னேஸ்வரன் அளித்த பதில், ஏன் மற்றவர்களின் குழந்தைகளுக்கு இவர்கள்தான் முதல் எழுத்துக்களை கொடுக்க பார்க்கின்றார்களா? சஜித் ஏற்கனவே தமிழ் மக்களிடையே முனைய தேர்தலின் போது கணிசமான வாக்குகளை பெற்றவர். பல வீடுகள் கட்டி கொடுக்கின்றார். அதனால் பலருடன் அவர் தொடர்பு வைத்திருக்கின்றார். அதைவிட யாழ்ப்பாண குடாநாட்டில் பல தேர்தல் தொகுதிகளில் முதல்நிலை பெற்றவர் அரியநேத்திரன். அவர் சில தொகுதிகளில் இரண்டாவது நிலை பெற்ற போதும் மிக குறைவான வாக்குகளால் தான் அவ்வாறு இரண்டாவதாக வந்தார். எனவே பெருவாரியான மக்கள் அவருக்கு முன்வந்து வாக்களித்துள்ளார்கள். அத்துடன் முஸ்லிம்கள் பலர் சஜித்துக்கு வாக்களித்திருக்கின்றார்கள். அவர்கள் சுமந்திரன், சாணக்கியன் ஆகியோரின் வேண்டுகோளை மதித்து அவ்வாறு வாக்களிக்கவில்லை. முல்லைத்தீவு, வவுனியா போன்ற இடங்களில் ரிசார்ட் பதியுதீன் செல்வாக்கு இருந்து வருவது எல்லோருக்கும் அறிந்ததே. மஸ்தானின் செல்வாக்கும் இருந்து வருகின்றது. எனவே சஜித்துக்கு முஸ்லிம்கள் பெருவாரியாக வாக்களித்திருக்கலாம். அதைவிட முல்லைத்தீவில் சிங்கள குடியேற்றங்கள் நடைபெற்று அவர்கள் தற்போது அங்கே வாக்களிக்க உரிமை பெற்றுள்ளார்கள். முல்லைத்தீவில் மக்கள் மற்றும் படையினரின் விகிதம் வீதம் இரண்டு தசம் ஒன்று ஆகும். படையினரும் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளார்கள். ஆகவே சஜித்துக்கு கிடைத்த வாக்குகள் ஏற்கனவே அவருக்கு இருந்த வாக்குகளுக்கும் மேலும் சிங்கள முஸ்லிம் வாக்குகளும் ஆவன. ஆயிரத்திற்கும் மேலான பௌத்த விகாரைகளை முல்லைத்தீவிலும் கிழக்கு மாகாணத்திலும் கட்ட வேண்டும் என்ற தீர்மானத்தை கொண்டு வந்தவர் சஜித். அவ்வாறான ஒருவருக்கு சுமந்திரன் கூறியதால் தமிழ் மக்கள் வாக்களிப்பார்களா? தமிழரசு கட்சியில் சுமந்திரன் தனது அணியினரின் கூட்டத்தை நடத்திய போது அரியநேத்திரன் தேர்தலில் ஜனாதிபதி வேட்பாளராக நிற்கக்கூடாது என்று தடை விதித்தார்.
அப்படியிருந்தும் அரியநேத்திரன் தேர்தலில் ஈடுபட்டு குடா நாட்டினுள் பல இடங்களில் முதன்மை நிலை பெற்றுள்ளார் என்றால் அவரை அந்த இடத்தில் நிறுத்தியவர்கள் தமிழர்களா வேறு சாதி மக்களா? கிழக்கு மாகாண தமிழ் மகனுக்கு பெருவாரியாக வாக்களித்த வடமாகாண தமிழ் மக்கள் பாராட்டுக்குரியவர்கள். ஹமாஸ் தலைவர் யாஜா சின்வர் காசாவில் நீண்ட நாட்களாக காணாமல் போயுள்ளார். இதனால் அவர் இறந்துவிட்டதாக இஸ்ரேல் தெரிவித்து வருகின்றது. அத்தோடு சமீபத்திய தாக்குதல்களில் சின்வர் கொல்லப்பட்டிருப்பதாக சில ஊடகங்கள் அறிவித்துள்ளன. ஆனால் இதற்கான உறுதியான ஆதாரங்கள் இல்லை. இதேவேளை இஸ்ரேலின் புலனாய்வு அமைப்பான ஷின்பெட் சின்வார் இன்னும் உயிரில் இருக்கலாம் என கூறுகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேலில் கடந்த வருடம் ஹமாஸ் நடத்திய தாக்குதலுக்கு பின்னணியாக சின்வார் இருப்பதாக கூறப்படுகின்றது. இவருடன் ஹமாஸ் ராணுவ தலைவர் முகமது டெயிப் மற்றும் கான்யூனிஸின் ரபாசலாமே உள்ளிட்டவர்களை இஸ்ரேல் குறிவைத்துள்ளது. மேலும் இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஈரான் மற்றும் பெய்ரூட்டில் நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல்களில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே மற்றும் துணைத் தலைவர் ஷாலே அல் அரூரி ஆகியோரும் கொல்லப்பட்டனர். எனினும் இஸ்ரேலிய படைகளால் தேடப்பட்ட முக்கிய நபர்களாக இருந்த யாஜா சின்வரும் அவரது சகோதரர் முகமதுவும் இதுவரை இஸ்ரேலின் கண்களில் படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் நாடாளுமன்ற தேர்தல் மிக விரைவில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நிலையில் இதற்கான ஆரம்ப எதிர்பார்ப்பை ஜனாதிபதியாக அறிவிக்கப்பட்டவுடனேயே புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் நாடாளுமன்ற தேர்தல் உடனடி தேவை என்று அவர் குறிப்பிட்டுள்ள நிலையில் அதற்கான காலத்தை அவர் குறிப்பிடவில்லை. பொதுவாக ஜனாதிபதி தேர்தல் முடிந்த நிலையில் புதிய ஜனாதிபதி ஒருவர் தெரிவு செய்யப்படும் போது அவருக்கு வசதியான அமைச்சரவை அமைக்கப்படுவது அவசியமானதாகும். இதன் போதே ஜனாதிபதியினால் தமது திட்டங்களை முன்னெடுக்க முடியும். அதுவும் தற்போது ஜனாதிபதி தேர்தலில் கிடைத்த இந்த வெற்றியை நாடாளுமன்ற தேர்தலில் தக்க வைத்துக் கொள்ள முடியுமாக இருக்கும். எனவே அனுரகுமாரவின் எதிர்பார்ப்புக்கு அர்த்தம் இருப்பதாக அரசியல் தரப்பினர் தெரிவிப்பதுடன் அதுவரை தற்காலிக அமைச்சரவை ஒன்று அமைக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்றம் இன்று இரவு கலைக்கப்படும் என்று எதிர்வரும் டிசம்பருக்குள் பொதுத் தேர்தல் நடத்தப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. பிரதமர் தினேஷ் குணவர்த்தன நேற்று பதவி விலகியிருந்தார். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார உள்ளிட்ட நால்வர் அடங்கிய அமைச்சரவை இன்று நியமிக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதன்படி ஜனாதிபதி அனுரகுமார சுற்றுலா, பாதுகாப்பு, நிதி, நீதி, கைத்தொழில் மற்றும் முதலீட்டு ஊக்குவிப்பு அமைச்சுகளையும் பிரதமர் வெளியுறவு, கல்வி மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சுகளையும் வைத்திருப்பார்கள் என கொழும்பு ஆங்கில ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய பிரதமராக பதவி பிரமாணம் செய்து கொள்ளவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களான விஜய் ஹேரத் மற்றும் லக்ஷ்மண் நிபுண ஆராய்ச்சி ஆகியோர் அமைச்சர்களாக நியமிக்கப்படவுள்ளனர். கொழும்பு தேர்தல் தொகுதியில் அனுரகுமார திசாநாயகவினால் ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு நிபுண ஆராய்ச்சி நேற்று நாடாளுமன்ற உறுப்பினராக சத்தியப்பிரமாணம் செய்து கொண்டார். நாடாளுமன்றம் கலைக்கப்பட்ட பின்னர் டிசம்பரில் பொது தேர்தல் நடத்தப்படும் எனவும் அதன் பின்னர் புதிய நாடாளுமன்றம் கூடும் திகதியை ஜனாதிபதி அறிவிப்பார் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அண்மையில் நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஐம்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்று வெற்றியடைந்திருந்தார். இதன்படி நேற்று காலை அவர் பிரதம நீதியரசர் முன்னிலையில் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக பதவி பிரமாணம் செய்து கொண்டார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. தமிழ் ஒரு தனி தேசம், அதன் இறைமை அங்கீகரிக்கப்படுகின்ற ஒரு சமஷ்டி தீர்வை நோக்கி பயணிக்காமல் அந்த மாற்றம் முழுமையடையாது என்ற உண்மையை தெற்கிலே மாற்றத்துக்கு ஆணை வழங்கிய சிங்கள மக்களுக்கு நேர்மையாக சொல்ல வேண்டும். அதேவேளை சமஷ்டி தீர்வை நோக்கி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செயல்பாட்டை முன்னெடுத்தால் தமிழ் தேசிய முன்னணி ஒத்துழைக்க தயார் என தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் தெரிவித்துள்ளார். கொழும்பில் உள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தலைவர் பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் இல்லத்தில் நேற்று திங்கட்கிழமை இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் அவர் அவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலில் விசேடமாக வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் மீண்டும் தமிழ் தேசியத்தை தங்கள் மனதிலே கொண்டு தங்கள் விருப்பத்தை வெளிக்காட்டியுள்ளனர் என்பது ஒரு தெளிவான ஒரு செய்தி. இந்த நிலையில் தமிழ் மக்களின் எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக எத்தனையோ சவால்கள் மத்தியில் உறுதியான நிலைப்பாட்டை தொடர்ந்து வலியுறுத்தியுள்ளனர். இதற்கு நாங்கள் தலைகுனிகின்றோம். இந்த தேர்தலில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தேர்தலை பகிஷ்கரிக்குமாறு கேட்டுக்கொண்டிருந்தது. வடகிழக்கிலே வழமையாக எண்பது வீதம் வாக்காளர் விகிதாசாரம் இருக்கின்ற இடத்திலே இந்த தேர்தலில் இந்த விகிதாசாரம் அதிக அளவில் குறைந்து வடக்கில் விசேடமாக யாழ் தேர்தல் தொகுதியில் அறுபத்தி ஐந்து வீதமும் மட்டக்களப்பு திருகோணமலையில் எழுபது வீதத்துக்கும் குறைவாகவும் வன்னி தேர்தல் தொகுதியில் அறுபத்தி எட்டு வீதம் அளவிலான மக்கள் வாக்களித்துள்ளனர். இந்த தேர்தல் முறைமை இலங்கை அரசு கட்டுமானம் என்ற கருத்தை ஏற்று வடகிழக்கில் உள்ள அனைத்து தேர்தல் மாவட்டத்தில் மக்கள் குறைந்தது முப்பது வீதம் பகிஷ்கரித்து முப்பத்தி ஐந்து வீதம் அளவிற்கு அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பை இந்த தேர்தலில் ஆணித்தனமாக நிலைநாட்டி அதனை தாண்டி தமிழ் பொது வேட்பாளர் அதி உச்ச தமிழ் தேசியத்தை பேசி தேர்தலில் போட்டியிட அவருக்கு வாக்களித்த விகிதாசாரத்தை பார்க்கின்ற போது வடக்கில் அறுதி பெரும்பான்மை மிக வெளிப்படையாக தமிழ் தேசியத்தை வலியுறுத்தி அதற்காக நின்றதற்கு தமிழ் மக்கள் இந்த தேர்தலூடாக நிரூபித்துள்ளனர். தேசத்தின் கடைசி நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை நாட்டு மக்கள் தெரிவு செய்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. அந்த கட்சியின் அரசியல் குழு உறுப்பினர் சுனில் ஹந்துநெத்தி ஊடகங்களுக்கு இன்று கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு கூறியுள்ளார். இந்த ஜனாதிபதி பதவிக்கு பின்னர் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை நாடு காணாது என உறுதியளித்தார். நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமையை நீக்கும் ஜனாதிபதி தற்போது நியமிக்கப்பட்டுள்ளார். இந்த நோக்கத்திற்காக பொதுமக்கள் தங்களின் ஆதரவை வழங்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இதனிடையே நாடாளுமன்றம் கலைக்கப்படும் எனவும் அது தொடர்பில் தீர்மானம் எடுக்கப்படும் உறுதிப்படுத்தியுள்ளார். இது ஆரம்பம்தான், பிரஜைகளின் அங்கீகாரத்துடனும் உதவியுடனும் இந்த தேசத்தை கட்டியெழுப்புவோம் என சுனில் ஹந்துநெத்தி மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இன்று காலை பதவியேற்றுக் கொண்டார். நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிட்ட அவர் சுமார் ஐம்பத்தி ஆறு லட்சம் வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர்களே பல கட்சிகளிலிருந்து தமிழ் தேசிய அரசியலை தோற்கடிப்பதற்காக பல முயற்சிகளையும் பல பிரச்சாரங்களையும் செய்த போதும் அவர்களை முறியடித்து இந்த தேர்தலில் மக்கள் வாக்களித்திருப்பதாக ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ப. அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலில் பிரிந்திருந்தாலும் கருத்து முரண்பாடுகள் காரணமாக சில பிரச்சாரங்களை மேற்கொண்டாலும் கூட இனிவரும் காலங்களில் அந்த முரண்பாடுகளை தவிர்த்து பாராளுமன்ற தேர்தலில் ஒரு குடையின் கீழ் ஒரு சின்னத்தில் போட்டியிடுவதற்கு அனைவரும் ஒன்றிணைய வேண்டுமென்ற பகிரங்க அழைப்பினையும் விடுத்தார். மட்டக்களப்பு அம்பலாந்துறையில் உள்ள அவரது இல்லத்தில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது கருத்து தெரிவித்த அவர், ஒன்பதாவது ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க தெரிவு செய்யப்பட்டு இன்றைய தினம் பதவியேற்றார். அவருக்கு வேட்பாளர் என்ற சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். பொது கட்டமைப்பாக சிவில் அமைப்புகளும் தமிழ் தேசிய கட்சிகளும் ஒன்றிணைந்து பொது வேட்பாளராக என்னை நிறுத்தியதுடன் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை மக்கள் எனக்கு வழங்கியிருக்கின்றார்கள். அதற்கு இந்த மக்களுக்கு முதற்கண் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். புதிய ஜனாதிபதியின் வருகையினால் இந்த நாட்டு மக்கள் சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை கொண்டு நடத்த வேண்டும் என மதகுருமார்கள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பில் புதிய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவிற்கு ஆதரவாக இடம்பெற்ற மகிழ்ச்சி கொண்டாட்டங்களின் போதே அவர்கள் இவ்வாறு குறிப்பிடுகின்றார்கள். இதன்போது அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், புதிய ஜனாதிபதியின் வருகையினால் இந்த நாட்டு மக்கள் சுபிட்சமான ஒரு வாழ்க்கையை கொண்டு நடத்த வேண்டும். ஒற்றுமையை பற்றி பிடியுங்கள். ஒற்றுமையின் மூலம் அன்பாக, பண்பாக, பாசத்தின் மூலம் பரஸ்பரமாக இருக்க வேண்டும். இலங்கை திருநாட்டில் நாம் ஒரு புதிய தலைவரை தேர்ந்தெடுத்து இருக்கின்றோம். புதிய ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அவர் இந்த நாட்டில் இருக்கின்ற எல்லா மக்களுக்கும் சமத்துவமான சேவையினை வழங்க வேண்டும். புதிய ஜனாதிபதியின் வருகை நாளே இந்த நாட்டில் இருக்கின்ற எல்லா மக்களும் எல்லா விதமான சிறப்புகளையும் பெற வேண்டும். இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு சேவையிலும் இறைவனின் திருவருளோடு சிறப்பாக நடைபெற வேண்டும் என தெரிவித்தனர்.
இத்துடன் இன்றைய மதிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.